டிராகன் ஃபர்ஸ்ட் சிங்கிள் ப்ரோமோ வெளியீடு. அஸ்வத் மாரிமுத்து, பிரதீப் ரங்கநாதன் கூட்டணியில் உருவாகி வரும் டிராகன் திரைப்படத்தின் ஃபர்ஸ்ட் சிங்கிள் ப்ரோமோ வெளியாகியுள்ளது. லிபோன் ஜேம்ஸ் இசையில் அனிருத் இப்பாடலை பாடியுள்ளார். விக்னேஷ் சிவன் பாடல் வரிகளை எழுதியுள்ளார். மிஷ்கின், கௌதம் மேனன், KS Ravikumar உள்ளிட்ட பலர் நடித்துள்ள இப்படம் காதலர் தினத்தன்று வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. டப்பிங் முடிஞ்சு பிரைவேட் ஜெட்டில் கிளம்பிய அஜித். விடாமுயற்சி நிறைய ஆண்டுகளாக மேக்கிங்கில் இருந்தது. ஆனால் ஆதிக் ரவிச்சந்திரன் குட் பேட் அக்லி வேகமாக முடிந்துள்ளது. படம் பொங்கலுக்கு வெளியாகிறது என்றும் அறிவிக்கப்பட்டு தற்போது அந்த இடத்தை விடாமுயற்சி பிடித்துவிட்டது. கார் ரேசுக்காக அஜித் மிகவும் சுறுசுறுப்பாக படத்தின் ஷூட்டிங்கை முடித்துள்ளார். படப்பிடிப்பு முடித்து அஜித், ஆதிக் இருவரும் பிரைவேட் ஜெட்டில் பறந்த வீடியோ தற்போது இணையத்தில் வைரலாகி வருகிறது. விடாமுயற்சி பொங்கலுக்கு ரிலீஸ் இல்லை. அஜித் நடிப்பில் உருவாகியிருக்கும் விடாமுயற்சி திரைப்படம் பொங்கலுக்கு வெளியாகும் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் அதன் ரிலீஸ் தேதி தள்ளி வைக்கப்பட்டுள்ளதாக லைகா நிறுவனம் அறிவித்துள்ளது. அஜித் நடிப்பில் மகிழ் திருமேனி இயக்கத்தில் உருவாகிய இந்த திரைப்படத்தை வரும் பொங்கல் பண்டிகைக்கு திரையரங்கில் பார்க்கலாம் என எதிர்பார்த்திருந்த அஜித் ரசிகர்களுக்கு இந்த அறிவிப்பு பெரும் ஏமாற்றத்தை தந்துள்ளது. இதனால் இந்த பொங்கலில் எந்த பெரிய நடிகர்களின் படமும் வெளியாகவில்லை. விடாமுயற்சி தள்ளி போனதற்கு இது காரணமா? அஜித்தின் விடாமுயற்சி திரைப்படம் பொங்கல் வெளியீட்டில் இருந்து தள்ளி போனதற்கான காரணம் வெளியாகி உள்ளது. இரவு பகலாக பின்னணி இசையமைக்கும் பணியில் அனிருத் ஈடுபட்டு வரும் நிலையில் 3 நாளில் முடிக்க படக்குழு அழுத்தம் கொடுத்துள்ளது. ஆனால் இசை மற்றும் சவுண்ட் மிக்சிங் செய்ய 15 நாள் ஆகும் என திட்டவட்டமாக கூறிவிட்டதால் படம் தள்ளி போனதாம். இதனால் ட்ரெய்லர் கூட வெளியாகாது என கூறப்படுகிறது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.